யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் கொழும்பு கொச்சிக்கடை, கனடா Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அம்ப்ரோஸ் டேனியல் அவர்கள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மத்தியாஸ் அம்ப்ரோஸ் பிரகாசி வஸ்தியான் தம்பதிகளின் அன்பு மகனும், அந்தோணி பிள்ளை இன்னேசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், லில்லி மெலானி அவர்களின் பாசமிகு கணவரும், டார்வின், மேர்வின், கவின் ஆகியோரின் அன்பு தந்தையும், ககன், சிஹி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற ஞானானந்தம், பீட்டர், நான்சி, யாழி, ராஜினி, ரெய்னோல்ட், வின்சன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், வாணி, ரயா, சுதா, கோவு, ரினாஸ், டெனாஸ் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும், பின்னர் 11/5/2024 சனிக்கிழமை அன்று காலை 7 மணி தொடக்கம் 8:30 மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு திருப்பலி ஆராதனைகள் 11/5/2024 சனிக்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் Our Lady of Lourdes Catholic சர்ச்சில் இடம்பெற்று நல்லடக்கம் 11/5/2024 சனிக்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் கிறிஸ்த கிங் கேத்தலிக் செமட்ரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் டார்வின் 14167884955, சகோதரன் பீட்டர் 337665000459, சகோதரன் யாழி 4179672920 7, சகோதரி ராஜினி 9477359330 1, சகோதரன் ரெய்னால்ட் 491767289909 4, சகோதரன் வின்சன் 1416305145 5, மருமகன் தேவா 1416768013 1.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.